சர்க்குரு குருகடாட்சம். இப்பிரம்மத்தை அறிவது எப்படி? பிரம்மம் என்பது நமக்குள்ளதான் இருக்குது. முதல்ல நமக்குள்ள இருக்கிற பிரம்மத்தை அறியணும். நாம் யார், நம் சிந்தனைகள் என்ன? இப்பிறவி மனித பிறவி, மனித பிறவியில் தான் பேச தெரியும், அழத் தெரியும், சிந்திக்க தெரியும், செயல்பட தெரியும். ஆணோ பெண்ணோ இரு பாலர்களும் புரிந்து கொண்டு வாழ முடியும். புரிந்து கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கை சிறப்பு. புரிந்து கொள்ளாதவர்கள் விவாகரத்து. குழந்தை பருவத்திலிருந்து தன் தாய் தந்தையருடைய வாழ்க்கை தன் பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். இப்போ நான் வாழ்கின்ற வாழ்க்கை, நான் ஒழுக்கமாக வாழ்ந்தால் என் பிள்ளைகள் ஒழுக்கமாக வாழும். நான் வாழ்ந்தால் என்னுடைய பிள்ளைகள் ஒழுக்கமாக வாழும். நான் ஒரு குடிகாரனோ இல்லை ஒரு பொம்பளை பொறுக்கியோ இல்லை ஒரு சாதாரணமாக சூதாடியோ இப்படிலாம் இருந்தால் அப்போ பசங்களுக்கு அந்த எண்ணங்கள் பதிவு பெறும். அவற்றையெல்லாம் கடந்த நிலை மனித பிறவி என்பது உயர்ந்தது. ஆடு மாடுகளுக்கு சிரிக்கவும் தெரியாது, பேசவும் தெரியாது. அது மொழி வேற, அது மொழி பேச தெரிந்த மொழி. அம்மா அந்த ஜீவன்களுக்கு ஏற்ற மொழி அது. பாம்புக்கு ஏற்ற மொழி, பறவைகளுக்கு ஏற்ற மொழி, ஜீவன்களுக்கு அது எதுக்கு ஏற்ற மொழி, தவளைக்கு ஏற்ற மொழி, இப்படி பல மொழிகளில் அது வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த ஜீவராசிகளும் எதுவும் சேர்த்து வைப்பது இல்லை. நமக்கு நாளைக்கு பிள்ளைகள் பிறக்க போது அப்படி என்று சேர்த்து வைப்பது என்பது கிடையாது. மனிதன் ஒன்றே வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் வாழ்கின்ற காலங்களில் புரிந்து கொண்டு வாழ்கிறான். அதனால் தன் முன்னோர்கள் எப்படி தன் பேர பிள்ளைகளுக்கு சேர்த்து வைத்து பிள்ளைகளுக்கு சேர்த்து வைத்து இப்படி இருந்தார்களோ, அந்த கொஞ்சம் அதிகமாக கோடீஸ்வரனாகலாம் அப்படிலாம் இல்லை, அவர்கள் வாழக்கூடிய அளவுக்கு இப்போ என்னுடைய பாட்டனார் என் தாத்தா வாழ்கிற அளவுக்கு, என் தாத்தா என் அப்பா வாழ்கிற அளவுக்கு, நான் என் பிள்ளைகள் வாழ்கிற அளவுக்கு எப்படி பரிமாற்றங்கள் வந்ததோ அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுதான் நிஜ உலகமானா இல்லை. பிரம்மத்தை அறிவதே, இந்த அகண்ட பிரம்மம், இந்த அகண்ட பிரம்மத்தை அறிவதே சிறப்பு. சாதாரணமானதெல்லாம் இல்லை. என்ன விஷயம்? யாரும் ஞானியாக பிறப்பதும் இல்லை.
யாரும் ஞானியாக பிறப்பது இல்லை, யாரும் திருடனாக பிறப்பதும் இல்லை, கொலைகாரனோ கொள்ளைக்காரனாக பிறப்பதில்லை. சூழ்நிலைகள் அப்படி மாற்றி விடுகிறது. ஒரு மனிதனுடைய சூழ்நிலை யாரும் கெட்டவனாக இல்லை, அந்த சூழ்நிலைகள் மாற்றி விடுகிறது. அப்படின்னா எந்த சூழ்நிலையும் மனிதன் தன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். நான் ஒரு திருடனாக இருந்தால் கூட இது என்றைக்கும் சிறப்புடையதல்ல, நாம் உழைத்து வாழ வேண்டும் என்று தெளிவு பெற்று வாழ வேண்டும். இதுதான் வாழ்க்கை என்பதல்ல, பிரம்மத்தை அறிவது வாழ்க்கை. இப்பொழுது நன்றாக கவனிக்கவும். சாதாரண ஒருத்தன் நல்லா கவனிங்க, யோகோ இந்த ஒரு மந்திரத்தை தூங்கி எழுந்தவுடன் முகம் கழுவாமல் அப்படியே அமர்ந்து இந்த ஓம் என்ற ஒரு மந்திரத்தை நாம் காலையில் சொல்லி, இப்போ நான் அப்படி உட்காந்துன்னு வச்சுக்க, காலையில் எழுந்துட்டேன், இப்படி ரெண்டு கையும் இப்படி போய் வச்சுக்கிட்டேன். ஓ உள்ளும் எக்கோ ஆகி வெளியே வருது. இப்படி கையை வச்சு நான் இது பண்ணிட்டு ரெண்டு கையை தேய்ச்சி கொண்டு இப்படி இறைவா இன்றைய நாள் சிறப்புடையதாக அமையட்டும் அப்படின்னு முகத்தில் இப்படி வச்சுட்டு ரெண்டு கண்ணையும் திறந்து நாம் பார்த்து பழகினால் அன்றைய நாள் அமைதியான நாளாகவும் சிறப்புடைய நாளாகவும் அமையும். இது எந்த தியானமும் கற்றுக்காம உள்ளவர்களுக்கு நான் சொல்ல போகிறது. நல்லா கவனிக்கணும். இது தியானமே எனக்கு தெரியாது ஐயா, நான் என்னத்தை தியானம் பண்ணுறது? இது ரொம்ப சிறப்பு. இதே நீ சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா அது உள்ள எக்கோவாய் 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 உனக்கு அந்த ஞான பாதையை வகுத்து கொடுக்கும். ஒன்று ஓ உச்சரிப்பு எப்படி மாறுது பார். ஓம் நமோ நாராயண எப்படி மாறுவார்? ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயணா. இப்போ சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டா, ஓம் என்பது விசுத்தி செயல்படுகிறது. ஓம் என்பது விசுத்தி செயல்படுகிறது. ஓம் நமோ நாராயணா. இந்த மந்திரத்தினுடைய உடல் ரீதியான உபாதை, வாதை, ஞானம் அனைத்தும் தெரிஞ்சுக்கணும். இந்த எப்படி ஒரு மந்திரம் சொல்லிட்டு சும்மா இருந்தால் போதாது, அந்த மந்திரம் எப்படி செயல்படுகிறது என்பதை கவனிக்கணும். அது எப்படி செயல்படுகிறது என்பதை கூர்ந்து கவனிக்கணும். ஓம் நமோ நாராயணா. கவனிச்சிங்களா? எப்படிலாம் செயல்படுகிறது என்பதை கவனிங்க. மந்திரத்தை சொல்றது மட்டும் இல்லை, அது நம்ம உடல் ரீதியான எந்த செயல்பாடுகளை செயல்படு. கட் பண்ணுங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு? ஓ நமோ நாக்கு மடிக்குது. நமோ நாராயணா. வயிற்றுல இது எத்தனை விதமான ஆற்றல்கள், எல்லா மந்திரமும் ஒரே மாதிரி ஆற்றல் கிடையாது. முழு எனர்ஜி உடல் சோர்வை போக்கும். கவனிச்சு பாருங்க. இது ஒரு 10 வாட்டி 15 வாட்டி சொல்லி பாருங்க, உங்களுடைய உடல் சோர்வையே போக்கிடுது, ஒரு முழு எனர்ஜியை கொடுக்குது. ஓ, அது ஆழ்ந்த நிலையில போகணும். ஓம் நமோ நாராயணா இப்படி இல்லை, ஓம் நமோ நாராயணா அப்படி என்பது இல்லை. நல்லா அந்த மந்திரத்தோடு நம்ம வந்து ஊன்றி போகணும். மந்திரம் நாமாகி நாம் மந்திரமாகி. உடலே எந்திரம், மனமே மந்திரம். மனம் என்பது உயிரோடு சம்பந்தப்பட்டது. உடல் எந்திரம், மனம் மந்திரம், இது உயிரோடு சம்பந்தப்பட்டது. அப்போ நமோ நாராயணா. புரிஞ்சிட்டு இருப்பீங்க. அப்போ உடல் எந்திரமானது, மனம் உயிரானது. உடல் எந்திரமாகும் போது அந்த எந்திரம் செயல்படுகிறது. மனம் உயிரானது. உயிரற்ற உடலுக்கு மனம் இல்லை, உயிரும் அல்ல. அது உடல் எந்திரமும் அல்ல, எந்திரமும் அல்ல. எழுதப்பட்டால் தான் எந்திரம். எழுத ஒரு சாதாரண ஒரு பித்தளை இல்லை, ஒரு தகடு எடுத்து வச்சா அது வெறும் தகடு. அந்த தகடுல மந்திரங்கள் எழுதப்பட்டால் அது எந்திரம். அந்த எந்திரத்துக்கு உயிர் கொடுப்பதே, புரிந்து கொண்டீங்களா? உடல் எந்திரமாச்சு, மனம் மந்திரமாச்சு, மனமாகப்பட்டதே உயிரும் ஆச்சு. புரிஞ்சுச்சா இப்போ? அப்போ இந்த உடல் எந்திரம், மந்திரங்களால் எழுதப்பட்ட எந்திரம். உச்சரிப்பானது மந்திரமாகி உயிரானது. மனம் எந்திரமாகி எந்திரத்துக்குள் செயல்படும் உயிராச்சு. அது அந்த எழுத்துக்களை நகர்த்துது. எப்படி அந்த எழுத்துக்களை நகர்த்துது? உடல் எந்திரமானதுனால இந்த மந்திரங்களை படிக்க படிக்க அந்த உள்ள இருக்கிற அந்த சக்தி நகர்த்தப்படுகிறது. ஓம் நமோ நாராயணா. இப்ப எப்படி எத்தனை வகையாக உடல் கூறுகளை மாறிச்சோ அது நகர்த்தப்படுகிறது. புரியுதுங்களா? பிடரில் போய் அடிக்குது. இந்த பிடரில் அடிக்குது. புரியுதா? பிடரில் அடிக்குது. அது அப்படியே கண்டினியூ ஆகி உச்சி அடிச்சிடும். சொல்ல சொல்ல துரியத்துக்கு வந்துடும். அப்போ இது ஒன்று உடலில் இருக்கிற எல்லா ஆதாரங்களுக்கும் ஒரு செயல்பாடாக இருக்கிறது.
புரிஞ்சுதா? உடல் என்னவாச்சு?
எந்திரம்.
எந்திரம். மனம், மனம் மந்திரமாச்சு. அம்மந்திரமே உயிராச்சு. மனம் மந்திரமாயி உயிராக மாறியது. அப்போ உயிர் கொடுத்தா மாதிரி தானே அது. இப்போ புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி இந்த ரொம்ப சிம்பிளான இது இது பண்ணாவே, தியானம் பண்ணாவே அவன் ரொம்ப அமைதியான ஆயிடுவான். அதுக்கப்புறம் நமச்சிவாய மந்திரம். ஓ நல்லா கவனிங்க. இது எப்படி மாறுது பாரு. ஓ நாம, எப்படி நாம சிவாய எப்படி மாறுது பாரு. குறுக்கும் நெடுக்குமாக எல்லாத்தையும் இதுவாகும். ஓ நம சி வா யா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இந்த ஆகினியாவில் அடித்து விரித்து நெருப்பாக மாற்றுது. சி நெருப்பு, பஞ்சபூதங்களுடைய தத்துவம் அது. ஓம் என்பது பிரணவம். பிரணவம் என்றால் ஓங்கார வடிவம், காத்து வடிவம், உயிர் வடிவம். காத்தே எல்லா ஜீவராசிகளுக்கும் உயிராக மாறியது. நா மண், சி நெருப்பு. நா மா சி நா மா மண்ணு, நா நா மண்ணா, ஆமாம், நா மண், சி நெருப்பு, வா வாய்வு,
யா ஆக
யா ஆகாயம். அப்புறம் நா
இது நீர்,
நா மா நீர், சி நெருப்பு,
மா வந்து வா காற்று,
வா காத்து, யா ஆகாயம். இது பஞ்சபூத தத்துவம். நம சிவாய, சிவாய நம, சி வாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. சீலிருந்து தொடங்கினால் ஞானத்தை தரும். ஏன்னா அக்னி சீலிருந்து தொடங்கினால் ஞானத்தை தரும். நாவிலிருந்து தொடங்கினால் சகல செல்வங்களையும் தரும். நமச்சிவாய மந்திரத்துக்கு எப்படி இது பாரு அர்த்தம். சகல செல்வங்களையும் பெற நாம் நமச்சிவாய என்று தொடங்கினால் சகல செல்வமும் பெறும். நம சிவாய, ஓம் நம சிவாய, இது சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய மந்திரம். ஓம் சிவாய நம சீல தொடங்கினால் ஞானத்தை தரும். புரிந்து கொள்ளுங்க. அதில்தான் ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு. எது சிறப்பு என்பது நீங்களே புரிந்து கொள்வீர்கள். செல்வத்தையும் தரும், ஞானத்தையும் தரும். புரிந்து கொண்டிருப்பீர்கள்.